Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் உஷா மாமி. உடம்பு கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சம் இல்லை, ரொம்பவே எல்லாரோட ஆசீர்வாதத்தினாலும் சௌக்கியமாக இருக்கேன். இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் எங்களோட திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து பெருமாள் தாயார் ரெண்டு சன்னதி மட்டும்தான் இப்போ இருக்குது. மீதி எல்லாம் வந்து பாலாலயம் பண்ணியிருக்கா. ராமானுஜர் சன்னதி இருக்குது, ஆண்டவர் சன்னதி, ஆதிசேஷன் சன்னதி எல்லாம் இருக்குது. திவ்ய தேசத்தில் ரொம்ப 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 முக்கியமான திவ்ய தேசம், திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்ட ஒரு திவ்ய தேசம் இது. இன்றைக்கி வந்து நாங்கள் காலையிலே ஒரு ஏழு மணிக்கு கிளம்பிட்டோம். ட்ரெயினில் தான் வந்தேன். முடியறதான்னு பார்த்தேன். பகவத் சங்கல்பத்தால் எனக்கு வந்து முடியறது. இன்றைக்கி இந்த இதை சேவிச்சுட்டு இப்போ அடுத்தது ஏரிகாத்த ராமர். ரொம்ப ரொம்ப விசேஷமான எங்கள் ராமர். அது வந்து திவ்ய தேசம் கிடையாது, ஆனால் அஞ்சு ஏரிகாத்த ராமர் இருந்தாராம் தமிழ்நாட்டில். இப்போ இந்த ரெண்டு தான் சொத பெருமாள், அவ்வளவு உயரமான ஏழு அடி உயரம் உள்ள ராமர். அந்த சன்னதிக்கு தான் இப்போ போக போகிறோம். எல்லாரும் வாங்கோ, சேவிக்கலாம். திவ்ய தேசத்திலே ஐம்பத்தி எட்டாவது திவ்ய தேசம் திருநின்றவூர். திரு மகாலட்சுமி தேவி தங்கிய ஊர். எல்லா இடத்துலையும் தான் மகாலட்சுமி இருக்கா, எல்லா க்ஷேத்திரத்துலேயும் தான் மகாலட்சுமி இருக்கா. அது என்ன இங்கே மட்டும் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை ஆதிசேஷன் படுக்கையின் மேலே பெருமாள் சயனிச்சுருக்கார். தாயார் வந்து பணிவிட பண்ணின்றிருக்கா. திடீர்னு எது காரணமோ சமுத்திரராஜன் மேலே ஒரு கோபம், தாயாருக்கு ஒரு சீற்றம். அதனால் பெருமாளை பிரிஞ்சு இங்கே வந்து இருக்கா. அப்போது பிரம்மா சமுத்திரராஜனிடம், நீ திண்ணனூர், திருநின்றவூர் என்கின்ற திண்ணனூர், அங்கே போய் தாயார்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கோ, ஏற்றுக்கொள்வாள். தயா கருணா தாயாருக்கு தான் உண்டு. அதனால் இந்த சமுத்திரராஜன் என்னை பெற்ற தாயே, என்னை காத்தருள வேணும் அப்படின்னு சமுத்திரராஜன் பிரார்த்தித்து கொண்டானாம். அந்த வார்த்தையிலே மனம் உருகி தாயார் அவளை அவனை சமுத்திரராஜனை மன்னித்தாளாம். பெருமாள் பக்தவச்சல பெருமாள், பக்தவச்சல. ஒரு சமயம் திருமங்கை ஆழ்வார் இந்த திவ்ய தேசத்துக்கு வந்த பொழுது பெருமாள் அவரை பார்க்கல. தாயாருடைய திருமுகத்தையே பார்த்துட்டே இருந்ததுனால மெய் மறந்து வந்த ஆழ்வாரை கவனிக்கலை. பார்த்த திருமங்கை ஆழ்வார், நாம் இவரை பாடலான்னு வந்தோம், இவர் நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு கிளம்பிட்டார். அவ்வளோதான், வெயிட் பண்ணலை, அவர் பாட்டு கிளம்பிட்டார். தாயார் சுதாரிச்சுட்டார், ஐயோ ஆழ்வார் வந்துட்டு வந்தாரே சுவாமி, நீங்கள் எங்கேயாவது அவரை தேடி கண்டுபிடிச்சி பாசுரத்தை வாங்கிட்டு வாங்கோ. ஏன்னா பாசுரம் ஆழ்வாரால் பாடப்படலைன்னா அது திவ்ய தேச கணக்கிலே வராது. நம்ம திவ்ய தேச கணக்கில் ஆகணும் இந்த திருநின்ற ஊர். அதனால் நீங்கள் போய் ஆழ்வார்கிட்ட பாசுரம் வாங்கிட்டு வாங்கோ, ஒரு பத்து பாசுரமாவது வாங்கிட்டு வாங்கோன்னு சொல்லி அனுப்புகிறா. உடனே பெருமாள் ஓடுறார். எங்கே போனாரோ பார்த்தா திருமல்லைக்கு போயிட்டார் ஆழ்வார். திருமல்லைக்கு போனோன்னே வெயிட் பண்ணுறார் சுவாமி. அங்கே போய் நின்றுட்டு ஆழ்வாரை பார்த்து வெயிட் பண்ணுறார், பாசுரத்துக்காக காத்துன்ருக்கார். அப்போ பார்த்தார் ஆழ்வார், நீண்டவத்தை குறுமுகிலை எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனலெறிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. அங்கே பாடிட்டார். இங்கே வந்து பக்தவச்சல பெருமாளை பற்றி கடல் மல்லையில் இருந்துட்டு திருநின்ற ஊருக்கு பாசுரத்தை பாடிட்டார். அதை எடுத்துட்டு பிராட்டிக்கிட்ட வந்துட்டார் சுவாமி. பார்த்தா தாயார் மனசுக்கு திருப்தியாக இல்லை, ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேலா, ஒரு பாசுரம்தான் வாங்கிட்டு வந்தேலா, இன்னும் ஒன்றாவது எப்படியாவது கேட்டு வாங்கிட்டு வாங்கோன்னு. ஒருத்தர்கிட்ட திரும்ப திரும்ப ஒரு தடவை கேட்குறோம், திரும்ப திரும்ப போய் கேட்க முடியுமா? இந்த முறை பார்த்தா கடல் மல்லையிலேருந்து திருக்கண்ணமங்கை போயிட்டார் திருமங்கையாழ்வார். கடல் மல்லையாவது திருநன்னூர்லேருந்து ஏதோ மகாபலிபுரம் ஓரளவுக்கு கிட்ட, இது திருக்கண்ணமங்கைக்கு போயிட்டாரே ஆழ்வான் அப்படின்னு அங்கேயும் போய் அங்கே போய் சும்மா கேட்டு நிற்க முடியாது இல்லையா? அதனால் ஒரு பக்கமாக நின்றுருக்காராம் பெருமாள். பார்த்தார் ஆழ்வார், கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. அங்கேயும் ஒரு பாசுரத்தை பாடினாராம். திருக்கண்ணமங்கையிலேயே திண்ணனூர் பெருமாளையும் சேவிச்சிட்டதா பாடிட்டார் ஆழ்வார். அதனால் இது திவ்ய தேச கணக்கில் வந்துடுத்து, ஐம்பத்தெட்டாவது திவ்ய தேசமாயிடுத்து. இது மாதிரி ரெண்டு பாசுரங்களை கொண்டது இந்த திவ்ய தேசம். இப்பேற்பட்ட இந்த பக்த வச்சலனையும் என்னை பெற்ற தாயாரையும் சேவிச்சுட்டு நாங்கள் அப்படியே ராமர் கோவிலுக்கு போயிட்டோம். இங்கே வரவாலாம் இப்படியே சேவிச்சுட்டு போயிடுறா. ஏரிகாத்த ராமர் இங்கே ரொம்ப விசேஷமான ராமர்.
எட்டடி உயரமுள்ள ராமரவர், சுதையால் ஆனவர், திருமஞ்சனம் கிடையாது. ஒரு பக்கம் கண்ணாடி, நிலக்கண்ணாடி இருக்கும். அங்கே சேவிச்சேன்னா பெருமாளையும் ராமனையும் லக்ஷ்மணரையும் சேவிக்கலாம். இன்னொரு பக்கம் கண்ணாடியில் போனால் ராமரையும் சீதா பிராட்டியாரையும் சேவிக்கலாம். இது மாதிரி எங்கேயுமே கிடையாது. அவ்வளவு வடிவுடைய என்னுடைய ராமன். அந்த சந்நிதியும் சேவிச்சுட்டு வந்துட்டோம்.
கொடைக்கீழ ராமர் லக்ஷ்மணர் கையில் கதை வச்சிருக்கார் கேடயம், கீழே அரக்கி லங்கனின்ற அரக்கி வதன்ற பெம்சாமல் வீசுகிற திருவடி, பின்னாடி திருவடி சேவையாக இருக்குது. இந்த ஒரு திருமேனி விட்டால் வடக்கே நைமிசார நட்சத்திரம், அங்கே தான் சேவிக்க முடியும்.
சொன்னேன் அதை சொல்லுங்க.
திருநின்றவூர், மதுராந்தகம், மாம்பலம், நுங்கம்பாக்கம், திருப்பதி அஞ்சு ஏரியில் ரெண்டு ஏரி தான் இருக்குது. திருநின்றவூர் மதுராந்தகம் தான் பார்வையில் இருக்குது. மாம்பலம் ஏரி வந்து ரயில்வே ஸ்டேஷனாக மாறி எடுத்து நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம். இவருக்கு மொத்தம் மூணு திருநாமம்: ஸ்ரீராமன், கருணாகரன், தாசரதி. பூந்தமல்லி பார்த்து நசரத்பேட்டை, அங்கே பச்சைவாரண முதலியாண்டானுங்களுக்கு ஆச்சாரியம் தலாபதி ராமானுஜர் திருவிட சம்பந்தம். அவர் அவதரித்து இந்த ராமநகம் திருவிழிக்கணி பார்சாதுகள் அங்கே இருக்கிற நரசிம்மர் முக்கியமாக. அந்த மாதிரி இந்த ஊராக இருக்க ராமர் குலதெய்வம். வந்தோடனே ராமர் சிரிப்பாக தேரிடமார் பெருமாள் தாயார். பிரகாரத்தில் கிணறு நூறு அடி ஆழம், ஒரு முழுக்க சாப்பிட்ற ஜனத்தில் மொட்டை அடிச்சுக்காக குத்தல் பூச்சி விட்டு சிம்மம் தான் பிரார்த்தனை ஸ்தலம். தாயார் தான் அபரிமானம் சக்தி.
ராமர் வந்து எட்டடி சுதை.
எட்டடி உயரம் சுதை.
ராகவ சுந்தர ராம ரகுவர, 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 ராகவ சுந்தர ராம ரகுவர.
இந்த பெருமாள் அந்த ராமர் கோவில் பக்கத்திலேயே ஒரு நரசிம்மர் கோவில் இருக்கு.
நேர் கோடம் பக்தவச்சல பெருமாள் இது நேர் கோடம் மாமி இது.
பக்தவச்சல பெருமாளுக்கு நேர் கோட்டில் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார்.
க்ஷீராப்தி மத்தியஸ்திதம் ஸ்வாங்காரூடா ரமாபசன்னவதனம் பூஷா சஹஸ்ரோஜலம் பிரேக்ஷம் சக்கரம் பினாக சாபயகரான் மர்க்கச்சபிம் சத்ரீபூத பனீந்திர இந்து தவளம் லக்ஷ்மீ சிம்மம் பஜே. பெருமாள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இவரை வந்து இந்த ஊருக்கு வந்து எழுந்தனது எழுந்தருளது எங்களுக்கெல்லாம் இந்த ஊர் செய்த பாக்கியம். இந்த சுவாமி சுவாமி துரசாமன் துரசுவாமி நரசிம்மன் சொல்லிட்டு ஒரு சுவாமி. அந்த சுவாமி நாற்பத்தஞ்சு வருஷமாக திருக்கடுகையில் வந்து அன்னதானம் பண்ணின்றத சுவாமியினுடைய பாரியாக்கானுடைய கனவுல பெருமாள் வந்து சுவாமியையும் பாரியானும் பிரார்த்திச்சதுனால பெருமாள் சொப்பனத்தில் சாட்சி இங்கே வந்து கோயில் வந்து எழுப்பணும்னு சொல்லி சுவாமியினுடைய பாரியா கணவர் இது ஒன்று அந்த அம்மானுடைய பிரயத்தனத்தில் தான் இங்கே வந்து சுவாமி வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே சுவாமி அதுவும் எப்படி அப்படின்னா ஸ்ரீதேவி பூதேவியோடு இருக்கிற நரசிம்மர் வந்து நம்ம ஒன்று நின்ற கோலத்தில் தொண்டை மண்டலத்தில் அடியனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சேவிச்சதில்லை. இன்னொன்று ஒன்று அமர்ந்த கோலத்தில் எங்கேயுமே இந்த தொண்டை மண்டலத்தில் கிடையாது. ஒன்று ஆழ்வார் தன்னுடைய சமஸ்தானத்தில் அஞ்சு நரசிம்மரை பிரதிஷ்டை பண்ணுறார் திருமங்கை ஆழ்வார். அதில் ஒரு ஆழ்வ ஒரு பெருமாள் வீர நரசிம்மன், அவர் வந்து இதே மாதிரி திருக்கோலத்தில் அமர்ந்த திருக்கோலம் பெரிய திருமேனியோடு இருக்கார். சேஷபீடம் பின்னாடி வந்து ஆதிசேஷன் கிடையாது, அவ்வளோதான் வித்தியாசம் தவிர இந்த பெருமாளுக்கும் அந்த பெருமாளுக்கும் வேற வித்தியாசம் ஒன்றுமே கிடையாது. பெருமாள் வந்து ரொம்ப குழந்தை போல இங்கே பெருமாள் எப்படின்னா கேட்ட வாழ்க்கெல்லாம் வந்து அவ்வளோ அனுகிரகம் பண்ணுறார். இங்கே வந்து பஞ்ச பருவம் நடக்கிறது பெருமாளுக்கு. அமாவாசை, பௌர்ணமி, சுவாதி, மாசப்பருப்பு, அதுக்கப்புறம் ஏகாதசி. இந்த இது அது இல்லாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாளுக்கு கோபூஜையும் உண்டு, திருமஞ்சனும் உண்டு.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். அல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமான் அல்லிமாதர் புல்கனென்ன ஆயிரம் தோழனிடம் நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல்லேயார்த்து அதர்வாய் சில்லு சில்லென்றொல்லராத சிங்கவேல் குன்னமே. செங்கநாளிட்டிரஞ்சும் சிங்கவேல் குன்றுடைய எங்களீச நெம்பிரானை இருந்தமிழ் நூற்புலவன் மங்கையாளன் மன்னுதொல் சீர் வண்டரைத்தார் களியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீதிலரே. இந்த நரசிம்மருக்கு பிடிச்சது செண்பகம், மனோரஞ்சிதம். ஒரு சுவாதி அன்னைக்கோ இல்லை ஒரு வெள்ளிக்கிழமைக்கோ வந்து பெருமாளுக்கு பெருமாளுக்கு செண்பகம் மனோரஞ்சிதம் சமர்ப்பிச்சுட்டு நாம நாம கோரிக்கை நம்மளோட கோரிக்கையை வச்சா நாலு சுவாத்திக்குள்ள பெருமாள் நடத்தி கொடுக்கிறார். பிரத்யக்ஷமான பெருமாள். உத்தியோகத்துக்காக பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணி பண்ணிக்கலாம். வராத கடன்கள், தீராத கடன், வராத கொடுத்த பணம் வரலன்னா கூட இந்த பெருமாள் நம்ம வேண்டினா அந்த நாலு மாசத்துக்குள்ள நடத்தி கொடுக்கிறார். கல்யாண பிராப்தி கிடைக்கிறது, இங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. பிரத்யக்ஷமா பெருமாளை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதனால பெருமாளை நல்லா வந்து சேவிங்கோ வந்து சேவிங்கோ. கோ பூஜை கோ பூஜையில கலந்துக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு பிரதி வெள்ளிக்கிழமை கோ பூஜை நடக்கிறது. சுவாதி அன்னைக்கு இங்க கோ பூஜை நடக்கிறது.
இது சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இது பண்ணீங்கன்னா தொடர்பு எண் வந்து தரேன். Nine double four double five zero six three three four. Peranamallur Narasimha Iyengar Duraiswamy. நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பெருமா பெருமாளை வந்து சேவிங்கோ. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவாக்கிட்டெல்லாம் சொல்லி ராமர் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் வந்திருக்கா, திவ்ய தம்பதிகளாக இருக்கான்னு சொல்லுங்கோ. வாங்கோ.